அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றவர்களாக, அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இந்த லொஹர் தொழுகைக்கு பிறகு மிஷ்காத் என்று சொல்லக்கூடிய இந்த வகுப்பிலே மார்க்கத்தை பற்றி நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் என்ன என்பதை நாம் இந்த வகுப்பிலே பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தி அகமதுல பதிவுப்பட்ட ஒரு செய்தி. முஸ்னத் அகமது 3870 3870 என்ற இலக்கத்தில் அகமதுங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த செய்தியை அறிவிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா தாரிக் பின் ஷிஹாப் ரஹமத்துல்லாஹி அலைஹி, சஹாபி கிடையாது, அதுக்கப்புறம் உள்ளவங்க தாபியின்கள் அந்த அடிப்படையில் வருவாங்க. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒரு சபையில் இருந்தோம். யாரோட இருந்தோம்னு சொன்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட நாங்கள் இருந்தோம். இவங்க சஹாபி, சரியா? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுங்களோடு நாங்கள் வந்து ஒரு சபையில் இருந்தோம். அப்போ ஒருவர் வந்து என்ன பண்றாருன்னா, தொழுகைக்காக இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டது, வாங்க அப்படின்னு அழைப்பு விடுறாங்க. உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களோட சேர்ந்து தொழுகைக்கு நாங்கள் போயிட்டோம். தொழுது முடிச்சுட்டு அந்த சபையில் நாங்கள் உட்கார்ந்துருந்தோம். அப்படி உட்காரக்கூடிய நேரத்தில் ஒருவர் வேகமாக ஓடி வரார். வேகமாக ஓடி வந்து அந்த சபையில் இருக்கக்கூடிய மக்கள்ல குறிப்பிட்ட ஒரு நபருடைய பெயரை சொல்லி சலாம் சொல்றார். குறிப்பிட்ட ஒரு நபருடைய பெயரை சொல்லி சலாம் சொல்றாரு. அதாவது அபு அப்துர் ரஹ்மானே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அவர் பதில் சொல்றார்.
இதை பார்த்துட்டு இப்னு மசூத் ரலியல்லாஹு இருக்காங்களா இல்லையா, அவங்க இதை பார்க்கறாங்க, இந்த சம்பவத்தை பார்க்கறாங்க. பார்த்துட்டு அப்படியே அமைதியா இருந்துக்கிட்டு இந்த சம்பவம் நடந்த உடனேயே, இவர் சலாம் குறிப்பிட்ட ஒரு மனுஷருக்கு சலாம் சொன்னாரா இல்லையா, இந்த சம்பவம் நடந்த உடனேயே அதுக்கப்புறம் இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மையை சொன்னார்கள் அப்படிங்கிறாங்க. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இதற்குண்டான விளக்கத்தை என்ன பண்றாங்கன்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, மறுமை நாளுக்கு முன்பு, கியாமத் நாளுக்கு முன்பு சில அடையாளங்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அடையாளங்கள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறாங்க. ஒரு சபையில நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருக்கும் சலாம் சொல்லுவதுதான் பொதுவான ஒரு நடைமுறை. சபையில இருக்கும் வரும்போது என்ன சொல்லணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு பொதுவா சொல்லணும். குறிப்பிட்ட ஆக்களை ஒரு பெயர், ஒரு நபருடைய பெயரை சொல்லி சொல்லக்கூடிய வழக்கம் என்பது அது வரும். அது வந்து கியாமத்து நாளுடைய அடையாளம்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. இன்னைக்கு அதை கண் கூட நம்ம பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு நான் என்ன செய்யறோம்? கண் கூட பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையிலேயே நிறைய சம்பவங்கள் நடக்கும், கேட்டு கூட இருப்போம். என்ன நீங்க குறிப்பிட்டாக்கள் அவருக்கு மட்டும் சலாம் சொல்றீங்க, நீங்க குறிப்பிட்டாக்கள் இவங்க மட்டும் சலாம் சொல்லி நாங்களாம் முஸ்லீமா தெரியலையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கூட நமக்கு வந்திருக்கும். அப்ப இந்த செய்தியை இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, அந்த சபையில மக்களுக்கு சொல்றாங்க. அதோடு சேர்த்து நிறைய அடையாளங்களையும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுன்னு சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்களேன். அதாவது மறுமை நாளுக்கு முன்பு ஒருவருக்கு மட்டும் குறிப்பிட்டு சலாம் கூறுவது, ஒருவருக்கு மட்டும் குறிப்பிட்டு சலாம் கூறுவது, ஒரு பெண் தன் கணவனுக்கு வியாபாரத்தில் உதவி செய்யும் அளவுக்கு வியாபாரம் பெருகுவது, ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு உதவி செய்யும் அளவுக்கு வியாபாரம் பெரு. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? மனைவிமார்களை வச்சு அது தப்பு கிடையாது, அது தவறு கிடையாது. ஆனா அது மாதிரியான என்ன செய்யும் வியாபாரம் பெருகக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு நினைச்சாங்க ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, உறவுகளை முறிப்பது, உறவுகளை முறிப்பது. அதே மாதிரி சொல்றாங்க, பொய் சாட்சி கூறுவது, பொய் சாட்சி கூறுவது, பொய்யான சாட்சியத்தை மறைப்பது, பேச்சுக்களை அதிகமாக வெளிப்படுத்துவது ஆகியவை மறுமை நாளுக்கு முன்பாக தோன்றக்கூடிய அடையாளமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்றத செய்தியை யார் சொல்றா? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். சின்ன அடையாளங்கள் தான் இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். மெயினா என்னது? தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது, தெரியாதவங்களுக்கு விட்டுறது, அதான் இதுல அடங்கியிருக்கு. குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் சபையில உள்ள வந்து அவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்லு, அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா சலாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் நம்ம செய்கிறது பல நன்மைகளை வந்து நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதாவது நீங்க வந்து நிம்மதியா சொர்க்கத்துக்கு போகணுமா? நிம்மதியா நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யுங்க? தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்லுங்கள். ஒரு 3 காரியத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்லுங்கள். அதுல ஒண்ணு என்னது? இந்த சலாம் முறை. நிம்மதியா நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னா இது மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்துல சிறந்தது எது? இஸ்லாத்துல சிறந்த காரியம் எது என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, பசித்தோருக்கு நீங்கள் உணவளிப்பது. ஓ இத்துஇமுத் தஆம், பசியோடு இருக்கிறாங்களா இல்லையா, அந்த மக்களுக்கு நீங்கள் உணவளிப்பது இஸ்லாத்துல சிறந்தது அப்படிங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்துல மிக முக்கியம், மிக சிறந்த ஒரு பண்பு என்ன தெரியுமா? இந்த பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. இந்த காரியத்தை நம்ம மௌத்தாத வரைக்கும் நம்ம செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளால முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும்? பசித்த மக்களுக்கு உணவு அளிக்கணும். இன்னைக்கு இதை பார்க்கிறோம், பலஸ்தீனத்துல அந்த மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களா இல்லையா, அப்படியே ரோட்டோரத்தில் நிக்கிறாங்க, வந்து நிக்கிறாங்க. ஏதாவது ஒரு வண்டி வராதா, ஏதாவது உணவு நமக்கு வந்து யாராவது தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு பசியில துடித்து கொண்டிருக்கிறார்கள் பலஸ்தீனத்துல. அந்த மக்களுக்கு அண்டை நாடுகள்ல சில மக்கள் என்ன செய்றாங்க, கொண்டு போய் உதவி செய்யறாங்க. அந்த உணவு வண்டி வந்த உடனே அவங்களுடைய சந்தோஷத்தை நீங்க பார்க்கணுமே. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த விஷயத்துல நமக்கு தன்னிறைவாக்கி வச்சிருக்கிறான். இன்னைக்கு நாம வகை வகையா சாப்பிடுறோம். சில சமூக வலைதளங்கள்ல அந்த வீடியோக்கள் வரக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே இப்படியும் ஒரு மக்கள் கஷ்டப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சின்னஞ்சிறு பிள்ளைங்க, 2 வயசு 3 வயசு பிள்ளைங்க என்ன பண்றாங்க, அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து அப்படியே நிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுறாங்க. அந்த கொஞ்சோண்டு சாப்பாடை வாங்கிட்டு அந்த பிள்ளைங்களுடைய முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணுமா இல்லையா? சுப்ஹானல்லாஹ், இதுக்கு அல்லாஹ் கூலியை தருவான். இன்னைக்கு அதுக்கு அந்த மக்களுக்காக உதவி செய்யறாங்களா இல்லையா? கண்டிப்பா இதுதான் சிறந்தது. பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான காரியம். அப்புறம் அதோட சேர்த்தா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்லாத்துல சிறந்த பண்பு பசித்தவங்களுக்கு உணவளிப்பது. அஃப்சு சலாம், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள். சலாத்தை தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சொல்லுங்க. ஆனா இன்னைக்கு அந்த சலாம் இன்னைக்கு ஸ்டைல் ஆகி போச்சு. இந்த சலாம் என்ன ஆகி போச்சு? அதாவது சலாத்துடைய முறையை அல்லாஹ்வுடைய நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஒரு பெருங்கொண்ட கூட்டம் இருந்துச்சுன்னா சிறு கூட்டம் என்ன செய்யணும், அவங்களுக்கு சலாம் சொல்லணும். நடந்து போறவங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க என்ன செய்யணும், சலாம் சொல்லணும். இது மாதிரி சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த அந்த நடைமுறை நம்ம என்ன செய்யறதுல பேண்டதே கிடையாது. தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் சலாம் சொல்லுங்க. நமக்கு யாரு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்லுது. அப்படியே சலாத்தை சில பேர் சொல்லிட்டா கூட பதில் கூட வரமாட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சலாம் சொல்லிட்டு நம்ம பெரிய ஆளு, இவனுக்கு என்னத்தை போட்டு சலாத்துக்கு பதில் சொல்றது, அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில இருக்கிறாங்க. அப்ப சலாம் என்பது இஸ்லாத்துல மிக முக்கியமான அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி அந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம் என்னெல்லாம் வருகிறது. அதாவது தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் ஏற்படும். குறிப்பிட்டாக்க ஒரு நபரை சொல்லி அவருக்கு மட்டும் சலாம் சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். அது மட்டும் இல்ல, உறவுகளை முறித்து வாழ்வார்கள். இன்னைக்கு அந்த அடையாளத்தை கண்கூடா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சொந்தமா இருப்பாங்க, நெருங்கிய ரத்த உறவா இருக்கும். ஆனா ஜென்ம பகன் அப்படி வச்சிருப்பாங்க. ஜென்ம பகன் என்னது, இந்த லைஃப்ல நான் பேசவே மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பாங்க. என்னத்துக்காக? ஏதாவது பெரிய பாரதூரமான ஒரு காரியமா இருக்குமா? அப்படிலாம் இருக்காது. திருமணத்துக்கு வீட்டுக்கு வந்து கூப்பிடாம போன் அடிச்சு சொல்லியிருப்பான். திருமணத்துக்கு வீட்டுக்கு வந்து கூப்பிடாம போன் அடிச்சிருப்பான். பாரு, நம்ம அந்த இடத்துலயே இருக்கிறோம், நமக்கு போன் போட்டு சொல்றானே, ஏன் வீட்டுக்கு வர தெரியாதோ, இவன் கல்யாணத்துக்கு நம்ம போக கூடாது. இப்படி இந்த பகை வளரும். இந்த பகை பெருசா என்ன ஆகுது, கடைசி வரைக்கும் உறவையை துண்டித்து வாழக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு வந்து தள்ளக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். பெற்ற தாய் கிட்ட மகன் பேச மாட்டேங்கிறான், பெற்றெடுத்த தந்தை கிட்ட மகன் பேச மாட்டேங்கிறான். பாக்குறோமா இல்லையா? அல்லது தாய் தந்தையர் மகன் கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி, கூட பிறந்தவங்க ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்க, ஒரே தாயில பிறந்தவங்க, அக்கா தங்கச்சியா இருக்கிறான், அண்ணன் தம்பியா இருக்கிறான், ஆத்தா தங்கச்சியா இருக்கிறான், பேச்சுவார்த்தை இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உறவை துண்டிப்பதும் மறுமை நாளுடைய அடையாளம். அதே மாதிரி பொய் சாட்சி சொல்வது, பொய் சாட்சி சொல்வது என்னது இன்னைக்கு சர்வசாதாரணமா அதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பொய் சாட்சிகளை மறைப்பது, பொய் சாட்சி என்னது, சாட்சி, உண்மையான சாட்சிகளை மறைப்பது, இதுவும் மறுமை நாளுடைய அடையாளம். பேச்சை அதிகமாக்குவார்கள். பேச்சு தான் நம்ம ஊரை எடுத்துக்கிட்டா பேச்சு தான். நீங்க பாத்தீங்கன்னா அதாவது இரவு நேரங்கள்ல ஒற்றைப்படை இரவுகள் நம்ம என்ன செய்யணும், இபாதத்துல கழிக்கணும். ஆனா இன்னைக்கு கடற்கரையில என்ன செய்யறாங்க, கும்பல் கும்பலா உட்கார்ந்து இபாதத்து செய்யக்கூடிய சமுதாயம் நீங்க கடற்கரையில உட்கார்ந்து என்ன பண்றாங்க, பேசிக்கொண்டும் கேளிக்கையில இருந்து கொண்டும் அதிகமான பேச்சுக்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, பேச்சுக்களை வந்து அதிகமாக ஒரு பழக்கப்படுத்துவதும் என்னது மறுமை நாளுடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ்ல நிறைய அடையாளத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் இன்னைக்கு நம்ம என்ன செய்றோம், நாம் வாழக்கூடிய இந்த சக காலத்திலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்பனா என்னது, மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் வந்திருக்கு. அப்ப இன்னும் நெருக்கத்துல இருக்குது. இந்த பெரிய அடையாளங்கள் தான் வரும். அது எப்ப வரும் எப்படி வரும் நமக்கு தெரியாது. அதுக்கு பல காலங்கள் கூட பிடிக்கலாம். அப்ப இது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன இன்னும் ஏராளமான சிறிய அடையாளங்கள் இருக்கிறது. அதை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த நாட்கள் நம்ம வந்து தெரிந்து கொள்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கேள்வி, இந்த செய்தி வந்து இப்ப சொன்னால ஒரே செய்தி தான், மறுமை நாளுடைய அடையாளம் என்பது ஒரே செய்தி தான் சொன்னோம். அந்த செய்தியை அறிவிச்சவர் யாரு, அதனுடைய நூல் என்ன?
இந்த செய்தியை அறிவிச்சது யாரு? அந்த செய்தி இடம்பெற்ற நூல். ரெண்டாவது நீங்க இதுக்கணும். அப்துல்லா இப்னு மசூது தப்பு. சொல்லுங்க, அவங்க சொல்லுங்க. முஸ்னத் அகமது அறிவிப்பாளர் தப்பா சொல்லியிருக்கிறாங்க. சொல்லுங்கக்கா, இன்னும் கரெக்டா சொல்லுங்க. தாரிக் பின் இல்ல, தாரிக் பின் தாரிக்னு வந்துட்டு நூல் அகமது. சரி, ஓகே, நூல் அகமது, அறிவிப்பாளர் தப்பா சொன்னீங்களே, அப்ப அவங்க கரெக்டா சொல்லியிருக்காங்க. நீங்க நூல் மட்டும் தான் சொன்னீங்க, அறிவிப்பாளர் சொல்லலை. மாஷா அல்லாஹ், கரெக்டா சொல்லியிருக்காங்க. மொய்தீன் சொல்லியிருக்கிறாங்க. தாரிக் பின் ஹிஷாம் ஷிஹாம், தாரிக் பின் ஷிஹாம் ரஹமத்துல்லாஹி. சரியா? நூல் வந்து அகமதுல வருது. சரி, சரியான பதில் சொல்லியிருக்காங்க. உங்க பேர் நோட் பண்ணிக்கோங்க. இத்தோடு இந்த உரையை முடித்துக் கொள்வோம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.